அன்பு நேயர்களுக்கு வணக்கம். எடப்பாடியை பழிதீர்த்து கொள்ள டெல்டா மற்றும் தென் தமிழகத்தில் 20 தொகுதிகளுக்கான வேட்பாளர்களை தயார் செய்த சசிகலா வரும் 24ஆம் தேதி பசும்பொன்னில் கட்சி அறிவிப்பு மற்றும் வேட்பாளர்கள் அறிவிப்பு. சசிகலா அவர்கள் அதிமுகவினுடைய நிழல் உலக தலைவராக செயல்பட்டவர், அதிகார மையமாக இருந்து வந்தவர். சசிகலாவால் அமைச்சராக்கப்பட்டவர்கள் கட்சியில் மிகப்பெரிய பொறுப்பிற்கு வந்தவர்கள்தான் அதிகம். அதே சமயத்தில் தற்பொழுதைய அதிமுகவின் பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த பதவி கிடைத்ததற்கு காரணமும் சசிகலா தான். ops முதலமைச்சராக்கப்பட்டதற்கு காரணமும் சசிகலா தான். இப்படி அனைவருமே சசிகலாவால் பயன்பெற்றவர்கள்தான். ஆனால் ஒரு காலத்தில் சசிகலாவை நிராகரித்து விட்டார்கள். சசிகலா சிறைச்சாலையிலிருந்து வெளியேறியவுடன் அவருக்கு கட்சியின் அனைத்து பொறுப்புகளும் வழங்கப்படும் என காத்திருந்தார். அது நிறைவேறவில்லை. இத்தனை காலமாக எடப்பாடி பழனிசாமியை பணி வைத்து கட்சிக்குள் சென்று விடலாம் என பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டார். அதுவும் நடைபெறவில்லை. எடப்பாடி பழனிசாமி சசிகலாவை இணைப்பதற்கு துளிகூட சம்மதிக்கவில்லை. அதற்கு பதிலாக கட்சியை அவர் கைப்பற்றி கொண்டார். இனிமேல் சசிகலா ops கட்சியில் இணைத்தால் தனக்கான அதிகாரம் பறிபோய்விடும் என்பதில் அவர் உறுதியாக இருந்து வருகிறார். எனவே சசிகலா இனிமேல் அதிமுகவில் இணைக்கப்படுவதற்கான வாய்ப்பு துளிகூட இல்லை என்பதை உணர்ந்துதான் துரோகத்தை துரோகத்தால் வீழ்த்த வேண்டும் என்பதற்காக எடப்பாடி பழனிசாமியை பழிதீர்த்து கொள்ள தனது சமூக வாக்கு வங்கி அதிகமாக உள்ள டெல்டா மற்றும் தென் தமிழகத்தில் போட்டி வேட்பாளர்களை நிறுத்த திட்டமிட்டு வருவதாக சொல்லப்பட்டு வருகிறது. இதன் அடிப்படையில் முக்குலத்தோர் வாக்கு வங்கி அதிகமாக உள்ள டெல்டா மற்றும் தென் தமிழகத்தில் உள்ள முக்கியமான 20 தொகுதிகளை அவர் கையில் எடுத்துள்ளதாக சொல்லப்பட்டு வருகிறது. சசிகலா எடப்பாடி பழனிசாமியை விட RP உதயகுமாரின் மீதுதான் அதிக கோபத்தில் இருந்து வருவதாக சொல்லப்பட்டு வருகிறது. காரணம், RP உதயகுமாரை அவர் அதிகமாக நம்பினார். RP உதயகுமாருக்கு அமைச்சர் பதவியை வாங்கி கொடுத்தது, அவருக்கு கட்சியில் உயர்ந்த பொறுப்பை வாங்கி கொடுத்தது அனைத்துமே சசிகலா தான். ஆனால் RP உதயகுமாரும் எடப்பாடி பழனிசாமியினுடைய தீவிர விசுவாசியாக மாறி சசிகலாவை விமர்சிக்க தொடங்கினார். எனவேதான் அவர் போட்டியிடக்கூடிய திருமங்கலம் தொகுதியில் ஒரு வலிமையான வேட்பாளரை களமிறக்க அவர் திட்டமிட்டு வருவதாக சொல்லப்பட்டு வருகிறது. எடப்பாடியை வீழ்த்துகிறோமோ இல்லையோ, RP உதயகுமாரை வீழ்த்தியே ஆக வேண்டும் என சசிகலா திட்டமிட்டு வருவதாக சொல்லப்பட்டு வருகிறது. அவர் பட்டியலிட்டுள்ள 20 தொகுதிகளை நாம் காணலாம். மதுரை மாவட்டத்தில் திருமங்கலம், மேலூர், சோழவந்தான், மதுரை மேற்கு, மதுரை கிழக்கு, உசிலம்பட்டி என்ற 5 தொகுதிகளை பட்டியலிட்டுள்ளதாக சொல்லப்பட்டு வருகிறது. தேனி மாவட்டத்தில் போடிநாயக்கனூர் மற்றும் ஆண்டிப்பட்டி என்ற 2 தொகுதிகள். போடிநாயக்கனூர் OPS சொந்த தொகுதி, ஆண்டிப்பட்டி செல்வி ஜெயலலிதா மற்றும் MGR போன்றோர்கள் போட்டியிட்ட தொகுதி. இதேபோன்று திண்டுக்கல் மாவட்டத்தில் நிலக்கோட்டை தொகுதி, அங்கு ஐ. பெரியசாமி, அவரது மகன் செந்தில்குமார், இதேபோன்று அமைச்சர் சக்கரபாணி, திண்டுக்கல் சீனிவாசன், நத்தம் விஸ்வநாதன் போன்றோர்கள் 5 தொகுதிகளை போட்டியிடுகிறார்கள். எனவே அந்த 5 தொகுதிகளில் வேறு வேட்பாளரை நிறுத்தினால் அவர்கள் வெற்றி பெறுவது கடினம் என்பதனால் நிலக்கோட்டை தொகுதியை மட்டும் அங்கு தேர்வு செய்துள்ளதாக சொல்லப்பட்டு வருகிறது. இதேபோன்று சிவகங்கை மாவட்டத்தில் காரைக்குடி மற்றும் சிவகங்கை தொகுதிகள், ராமநாதபுரம் மாவட்டத்தில் முதுகுளத்தூர் மற்றும் திருவாடானை தொகுதி, தூத்துக்குடி மாவட்டத்தில் திருவைகுண்டம் மற்றும் கோவில்பட்டி தொகுதி, திருநெல்வேலி மாவட்டத்தில் திருநெல்வேலி மற்றும் அம்பாசமுத்திரம் என்ற இரு தொகுதிகள், புதுக்கோட்டை மாவட்டத்தில் திருமயம் மற்றும் விராலிமலை என்ற தொகுதி. விராலிமலை தொகுதியில்தான் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். திருச்சி மாவட்டத்தில் திருவரங்கம் தொகுதி, இது செல்வி ஜெயலலிதா அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்ற தொகுதி. இதேபோன்று தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஒரத்தநாடு, இது வைத்திலிங்கம் அவர்களின் சொந்த தொகுதி. இதேபோன்று சசிகலாவின் சொந்த மாவட்டமான திருவாரூர் மாவட்டத்தில் அவரது சொந்த தொகுதியான மன்னார்குடி மற்றும் நன்னிலம் தொகுதி, நாகப்பட்டினம் மாவட்டத்தில் வேதாரண்யம் மற்றும் கீழவேலூர் போன்ற தொகுதிகள் பட்டியலிடப்பட்டுள்ளதாக சொல்லப்பட்டு வருகிறது. மேற்குறிப்பிட்ட 20 தொகுதிகளுக்கான வேட்பாளர்களும் தயார் நிலையில் இருப்பதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. சசிகலா இந்த தேர்தலில் கண்டிப்பாக களமிறங்குவார். பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன்னில் முதல் மாநாடு நடைபெறும். அந்த மாநாட்டிலேயே கட்சிக்கான கொள்கை, கொடி போன்றவை அறிமுகப்படுத்தப்படும். அதே மாநாட்டில் வேட்பாளர்களினுடைய அறிமுக கூட்டம் நடந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என்று சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் விஜயோடு கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடங்கலாமா என்ற ஒரு ஆலோசனையிலும் சசிகலா இருப்பதாகவும் கூறப்பட்டு வருகிறது. நன்றி.